வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் உங்களை இதே நேரம் சந்திக்கிறோம். வள்ளுவர் இந்த செங்கோன்மை, செங்கோல் பத்தி நிறைய சொல்றார். செங்கோல் சிவப்பு நிற கோல் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்களா? சரி. ஆக செங்கோல் என்பது குறியீடு. எதனுடைய குறியீடு? நியாயத்தினுடைய, அறத்தினுடைய குறியீடு. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் அப்படிங்கிறார் வள்ளுவர். அந்தணர் நூற்கும், அந்தணர்னா யாரு? உயர்ந்தவர், குணத்தில் உயர்ந்தவர், சிறந்தவர் அந்தணர். அது எந்த ஜாதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த மதமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்தணர் என்போர் அறவோர். அந்தணர் நூற்கும், அந்தணர் எழுதுகிற நூல்கள், அந்தணருடைய வாழ்க்கை அறத்திற்கும் ஆதியாய், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய். அறம், அறம் என்று மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிட்டிருக்கிறார். அதுவும் அந்த கதைகளெல்லாம் அறத்தைத்தான் பேசுகிறது. வாங்கி படித்து பாருங்கள். அந்த அறத்திற்கு ஆதி என்ன? அந்த அறத்தினுடைய மூலம் நின்றது மன்னவன் கோல். மன்னவன் யாரு அப்படிங்கிறத சொன்னோம். எந்த ஒரு நிலையிலும் ஒவ்வொருவரும் மன்னவன் தான். எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று மகாகவி பாரதி சொல்லுவது பொருந்தும். அப்ப மன்னவனுடைய கோல், கோல்னா என்ன? நடுவு நிலைமை தவறாமை, நியாயமாக இருத்தல். அப்படி ஒரு தலைவர் நியாயமாக இருந்தாதான் அந்த நாட்டிலே, அந்த வீட்டிலே, அந்த தெருவிலே அறம் நியாயம் ஜெயிக்கும். அந்தணர், அதாவது உயர்ந்தவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா மன்னவனுடைய செங்கோல் வளைஞ்சிருச்சுன்னா, அதாவது மன்னவன் தலைவன் நடுவு நிலைமை தவறுவானால் அவன் அழிவிற்கு காரணமாவான். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். சிலப்பதிகாரத்தினுடைய அடிப்படை. என்னங்க நீங்க அதெல்லாம் எந்த காலத்துல, இந்த காலத்துலலாம் அப்படின்னு நீங்க எனக்கும் எல்லாருக்கும் தோணுது. ஆனால் அப்படி அல்ல. அரசியல் பிழைத்தோர்க்கு அல்லது நியாய தர்மப்படி நடவாதவர்களுக்கு அதுவே தண்டனை அளிக்கிறது. பழிக்கு பழி வாங்க வேண்டாமா? ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் கேட்டார்.
வைரமுத்து அவர்கள் ஒரு முறை சொன்னார், எழுதியிருக்கிறார் பாட்டில், பகைவனுக்கு அருள்வது பிழை, பகைவனை அழிப்பது முறை. கவிஞர் வைரமுத்து, பகைவனுக்கு அருள்வாய் நன்னஞ்சே, தின்ன வரும் புலியையும் அன்பொடு கும்பிடுவாய், அன்னை பராசக்தி அவ்வுருவாயினள் அப்படிங்கிறார் மகாகவி பாரதி. தின்ன வரும் புலி கூட மகாபராசக்தியினுடைய வாகனம்ங்கிறார் மகாகவி பாரதி. அப்போ என்ன கருத்து? அந்தணர்கள் நல்லவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமேயானால் அவர்களுக்கு தலைவராக இருக்கிறவர் நியாயப்படி இருக்க வேண்டும். அப்படி இல்லையா என்ன ஆகும்? அந்த நாடே சின்னாபின்னப்பட்டு போகும். பார்க்கிறோமே ஹிட்லரினுடைய வரலாறு, அவருடைய மெயின் கேம்ப் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். ஹிட்லரினுடைய வரலாறு இருக்கிறது. எப்படி உச்சம் தொட்டு அப்படியே கீழிறங்கி அழிந்து போனான். முசோலினுடைய வரலாறு, முசோலினி எப்படி அப்படியே முடங்கி முடைநாற்ற சுடுகாட்டிலே காணாமற் போனான், வரலாறு இருக்கிறது. எப்படி நெப்போலியன், இவர்களெல்லாம் விறுவிறுவென்று மேலே போய் வீணாய் போனவர்கள். காரணம், அறத்தை அவர்கள் கை கொள்ளவில்லை. ஏனென்றால் மன்னவனுடைய கோல், நீங்கள் ஒரு விஷயத்தினுடைய ஒரு துறையினுடைய தலைவராக இருந்தால் உங்களுடைய மனசு என்கிற கோல் வளையாமல் இருக்க வேண்டும். எந்த ஒரு இடத்துல நல்ல குணமுடையவர்கள் அச்சப்படுகிறார்களோ பதட்டப்படுகிறார்களோ அந்த இடத்துல அறம் செழிக்காது. அப்படி செழிக்காம போனா என்ன ஆகும்? அது நமக்கு நல்லதில்லை. இப்போ நீங்க ஒரு துறையினுடைய முதல்வராக இருக்கிறீர்கள், நீங்க நியாயப்படி நடந்துக்கல, அப்ப உங்களை அறம் அழிக்குமா? ஆமா, கண்டிப்பா அழிக்கும். ஏங்க நீங்க வேற, அப்படி இருந்தா அப்புறம் என்ன ஆகிறது, யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி அல்ல, நல்லவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், நிம்மதியாகவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை மெல்ல மெல்ல அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. நீங்க தொலைபேசி பேசுகிற பொழுது அல்லது செய்தித்தாள் படிக்கிற பொழுது கவனித்து பாருங்கள், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று ஆகிறது. இந்த அரசியல் என்பது பாலிடிக்ஸ் மட்டுமல்ல, ஏதோ அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டதல்ல. அரசியல் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இருக்கிறது. பாலிடிக்ஸ் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய மனதிற்குள்ளும் இருக்கிறது.
பேசுகிற பொழுது சொல்லுவாங்க, அங்கெல்லாம் ஒரு பாலிடிக்ஸ் இருக்குங்க அப்படிமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நடுவு நிலைமை தவறுகிறதுன்னு அர்த்தம். அப்படி நடுவு நிலைமை தவறினால் அது நல்லதல்ல. மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் கிட்ட போய் அவருடைய உறவினர் மருத்துவக் கல்லூரிக்கு இடம் கேட்டார். காமராஜர் ஒரு பதில் தான் சொன்னார். இங்க பார், அவனோட மதிப்பெண் நல்ல மதிப்பெண்ணா இருந்தா இடம் தானா கிடைக்கும். அப்படி இடம் கிடைக்கலையா அவனுடைய மதிப்பெண் போதுமானதா இல்லை, இதுல நான் வந்து என்ன பண்ண போறேன், போயிடு அப்படின்ட்டார். இதுதான் காமராஜர். அதனாலதான் அவரை வந்து தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த முதல்வர் என்று போற்றி புகழுகிறோம் இன்னைக்கு வரைக்கும். யாரை கேட்டாலும் சொல்றாங்களே, மாற்றுக் கட்சியினர் கூட சொல்லுகிறார்கள், தமிழகத்தினுடைய வரலாற்றில மிகச்சிறந்த முதல்வர் யார், நிர்வாக ரீதியாக தமிழ்நாட்டிற்கு யாருடைய காலகட்டத்தில் நிறைய உயர்வு வந்ததுன்னு கேட்டால் அவரை தான் சொல்றாங்க நடுநிலைமையாளர்கள் எல்லாமே. ஏன்? அவர் செங்கோல் கை கொண்டவர், மன்னவர். எனவேதான் வள்ளுவர் சொல்லுகிறார், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், நீங்கள் எந்த விஷயத்திலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல தலைவராக இருப்பீர்கள். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். ராஜா முன்னால போற மாடு ஒழுங்கா போச்சுன்னா பின்னாடி வர்ற மாடெல்லாம் ஒழுங்கா வரும்பாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் சரியாக இருந்தால் உங்கள் கூட இருக்கிறவர்கள், உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறவர்கள் சரியாக இருப்பார்கள். இல்லாது போனால் நாளடைவில் அறத்தை பின்பற்றாதவன் அழிவான் என்பதுதான் வள்ளுவர் விடுக்கிற எச்சரிக்கை. இந்த காலத்திற்கு சரியான எச்சரிக்கை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.